ஒரு ரகத்தை போட்டுட்டோம்னாக்கா நம்ம தொடர்ந்து அதே ரகத்தை வச்சுருக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் கலவன்கள் இல்லாத விதையை எடுத்து விதையை சேமிப்பு வைக்கணும். விதையை சேமிக்கிறதுக்கு நிறைய பேர் தெரியலைங்க. காலையிலே விதையை வந்து காய போட்டுட்டு சாயங்காலமாக வந்து வாருவாங்க. அந்த மாதிரி அள்ளி வைக்கக்கூடாது. சாயங்காலமாக காலையில் விதையை காய போடுறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கனமாக பரவலாக காய போடணும். முதல் வந்து விதையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஈரப்பதத்தை குறைக்கணும். ஒரே நேரத்தில் ஈரப்பதம் குறைஞ்சாக்கா அந்த நெல்லினுடைய தன்மை குறைஞ்சி உள்ள அரிசி வந்து கூடு போட்டு கட்டு விட்டு போகும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் பெரியவங்களாம் கட்டு விட்டு போச்சு வா அரிசி அப்படின்னுவாங்க. அதனால் வந்து விதையை வந்து கொஞ்சம் கனமாக முதல்ல காய போடணும். ஒரு 4 அங்கலம் அகலத்துக்கு காய போடலாம். காலையில் 11 மணி 12 மணி வரைக்கும் காய போடலாம். 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் கண்டிப்பாக உச்சி வெயில்னு சொல்லுவோம். அந்த உச்சி வெயிலில் விதையை மூடி வைக்கணும். அப்படி இல்லைன்னாக்கா மேலே ஒரு இன்னொரு தார்பாய் போட்டு மூடி வைக்கணும். இல்லைனாக்கா வைக்கோல் போட்டு, அதே ரகம் வைக்கோல் இருந்தால் வைக்கோல் போட்டு மூடி வைக்கலாம். தென்னை ஓலை போட்டு மூடி வைக்கலாம். பனைமட்டை போட்டு மூடி வைக்கலாம். எல்லாராலையும் எது பண்ண முடியுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் தினம் தினம் கும்பலாக கூட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, ஒரு சிமெண்ட் காலத்தில் போட்டுறீங்க விதையை, 7 நாளைக்கு காயணும். 7 நாளைக்கு தினம் தினம் மதியானம் கூட்டுறீங்க, திருப்பி சாயங்காலம் கலைக்கிறீங்க, திருப்பி ராத்திரி கூட்டுறீங்கன்னாக்கா என்ன ஆகும்னா நம்ம இரும்பு முறை தான் யூஸ் பண்ணுவோம், இல்லை குறவை முறை தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக தரையோட தரை அந்த நெல் உரசும். தரையோட தரை நெல் உரசும் போது ஒரு 5% கண்டிப்பாக சேதாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது அரிசியாக மாறும். அப்படி இல்லைனாக்கா நெல் தோல் அடிபடும். நெல் தோல் அடிபட்டு லேசாக கொஞ்சம் காயமாயிருக்கும். அப்படி காயமாக இருந்தால் அந்த விதையை நாற்று விடும்போது விதை முளைக்கும். ஆனால் ஃபங்கஸ் உடனே உள்ளே வரும். எங்கேருந்து வரும்? விதையை மண்ணில் போட்டீங்க, அந்த மண்ணில் உள்ள ஃபங்கஸ் என்ன பண்ணும்? நம்ம உடம்புல எப்படி காயம் பட்டாக்கா அந்த உடம்புல வந்து காயத்தை வந்து ஃபங்கஸ் உள்ளே போய் காயத்தை பெருசாக்குதோ அதே மாதிரி தான் நெல்லில் காயம் பட்டாலும் எந்த ஒரு விதையில் காயம் பட்டாலும் அந்த ஃபங்கஸ் உள்ளே வரதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ அந்த ஃபங்கஸ் வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணுறோம். அந்த விதை நேர்த்தி பண்ணி ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். அதனால் அந்த விதையை நம்ம ஆரம்பத்திலே தரமாக எடுத்துக்கினாக்கா அப்போ எல்லாராலையும் எடுக்க முடியுமா? இல்லை விற்கிறவங்க அப்படி கொடுக்க முடியுமா? நிச்சயமாக எல்லாராலையும் முடியாது. அதுக்கு தான் தனக்கு தானே விதை எடுத்துக்கணும்னு சொன்னது. தனக்கு தானே விதை எடுத்துக்கணுன்னாக்கா நெல்லை வந்து நம்ம நெல்லை கையால் அறுக்கிறோம். நெல்லை கையால் அறுத்து வெயிலில் அங்கேயே காய போடுறோம், வயல்லே காய போடுறோம். அது லேசாக ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வந்து களத்தில் போடுறோம். களத்தில் போட்டு கீழே தார்பாய் போட்டு பெஞ்சு வச்சோ இல்லைன்னா ஒரு எண்ணெய் பேரல் சொல்லுவோம் இல்லையா, பெரிய பேரல் 200 லிட்டர் பேரல், அந்த பேரல் இரும்பு பேரலாக இருந்தால் அந்த பேரல் மேலேயோ லேசான அடியில் 2 அடி அடிக்கலாம். ஒரு பக்கம் நேராகவும் இன்னொரு பக்கம் திருப்பியும் 2 தட்டு தட்டலாம். அப்போ வந்து உங்களுக்கு 60% நெல் அதில் கொட்டிக்கும், மீதி 40% நெல் அதில் இருக்கும். அது இருந்தாக்கா அது திருப்பி டிராக்டர் வச்சோ இல்லை மாடு வச்சோ கட்டி அடித்து எடுத்துக்கலாம். புனை கட்டுறதுன்னு சொல்லுவோம் அந்த காலத்தில். இப்போல்லாம் டிராக்டர் கட்டி அடி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி டிராக்டரில் வச்சு எடுத்துக்கலாம். அந்த 60% நெல் முதல்ல அடித்து விடுற நெல் தான் நம்மளுக்கு முளைப்பு திறன் உள்ள நெல்லையும் கனமான நெல்லுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு அருமையான விதையை தான். அந்த விதையை தான் நம்ம சேகரித்து வைக்கணும். அப்படி சேகரித்து வைக்கும்போது நான் சொன்ன மாதிரி 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் காய போடாத மீதி நேரங்களில் காய போடணும். அப்படி காய போட்டு 7 நாள் சென்று அந்த விதையினுடைய மாய்ச்சர் 12% வரும்போது அந்த விதையை பாதுகாப்பாக எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கும்போது நிறைய பேர் வந்து வெள்ளை சாக்கில் கட்டி வச்சுருவாங்க. கண்டிப்பாக வெள்ளை சாக்கில் கட்டி வச்சாலும் பிளாஸ்டிக் பேப்பர் உள்ளே கட்டி வச்சாலும் அந்த விதையினுடைய வீரியம் குறைஞ்சி முளைப்பு திறன் கண்டிப்பாக இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம், சணல் சாக்கில் கட்டி வைக்கலாம். அப்படி சணல் சாக்கில் கட்டி வைக்கும்போது எத்தனை அடி எத்தனை மூட்டை உயரம் வைக்கலாம் அப்படின்னாக்கா அதிகபட்சம் தரையிலிருந்து அரை அடிக்கு மேலே. அப்போ அரை அடி தரையில் அந்தரமாக நிற்கும்னு கேட்பீங்க, அந்தரமாக நிற்காது. அப்போ என்ன பண்ணணும், அரை அடி உயரத்துக்கு நீங்கள் வந்து கட்டையை அடுக்கணும். கல் அடுக்கலாம். கல்லுனாக்கா செங்கல் அடுக்கக்கூடாது, கருங்கல் அடுக்கலாம். அப்போ அரை அடிக்கு மேலே கருங்கல் அடுக்கி அது மேலே ஒரு மெலிசாக ஒரு கட்டை கிட்டை போட்டு இல்லை பலகை போட்டு அது மேலே மூட்டை வைக்கலாம். அப்படி மூட்டை வைக்கும்போது செவுத்தை விட்டு ஒரு அரை அடி தள்ளி இருக்கணும். செவுத்தோர மூட்டை இருக்கக்கூடாது. 8 மூட்டை அளவுக்கு அடுக்கலாங்க. அதிகபட்சம் 8 மூட்டை அடுக்கலாம். அந்த 8 மூட்டை அடுக்கினாலே உங்களுக்கு ஏறக்குறைய 10 அடி உயரம் 8 அடி உயரம் வந்துடும். அதுக்கு மேலே மூட்டை அடுக்கக்கூடாது. மூட்டை அடுக்க அடுக்க அது மேலே அழுத்தம் அதிகமாகி அந்த அழுத்தத்தினால முளைப்புத்திறன் விதை குறையும். அப்போ முளைப்புத்திறன் குறைஞ்சி போன விதையை நம்ம நாற்று விடும்போது நம்மளுடைய கிலோ கணக்கு கூட வரும். கிலோ நம்ம 30 கிலோ விதை விட்றோம் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னாக்கா 35 கிலோ விடணும். அது தேவையில்லை. நம்ம 30 கிலோலாம் இப்போ யாரும் விட்றதில்லை, எல்லாம் குறைச்சிட்டாங்க. பழைய காலத்துலலாம் 40 கிலோ 50 கிலோலாம் விட்டுருந்தாங்க. இப்போ 30 கிலோ ஆக்குனாங்க, அப்புறம் 20 கிலோ ஆக்குனாங்க. இன்றைக்கி 3 கிலோ 4 கிலோவில் நடுற தொழில்நுட்பங்கள்லாம் நிறையா வந்துருச்சு. அதையும் தாண்டி ஆலங்குடி பெருமாள்லாம் 1/2 கிலோவில் நடுறாரு. அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. அது யாரெல்லாம் முயற்சி பண்ண முடியுமோ அவங்க கொஞ்சமாக முயற்சி பண்ணி பாருங்கள். தயவு செஞ்சு நான் அது மாதிரி நடுறேன்னு ஏக்கர் கணக்கில் போகாதீங்க. ஒரு 10 சென்ட்டு 5 சென்ட்டு போடுங்க. பெரிய நஷ்டமும் கிடையாது, பெரிய லாபம் கிடையாது. உங்களுக்கு அனுபவம் தாங்க முக்கியம். நானும் நிறையா இதை பற்றி படிச்சிருக்கிறேன், இயற்கை பற்றி நிறையா சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கிறேன். என்ன படித்தாலும் அந்த படிப்பறிவுன்றது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற பழமொழி இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து படிப்பறிவோட அனுபவ அறிவு தான் மிக முக்கியம். அந்த அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இந்த மாதிரி விதையை சேகரம் பண்ணும்போது அதிகபட்சம் 10 மாத காலம் வச்சுருக்கலாம் விதையை. 10 மாத காலத்துக்கு மேலே கண்டிப்பாக முளைப்பு திறன் குறையும். அந்த முளைப்பு திறன் குறைஞ்ச விதையை நீங்கள் வந்து சேமித்து வைக்க முடியாது. அப்படி வச்சிருந்தாலும் அந்த விதை முளைக்கலைனாக்கா நீங்கள் அரிசிக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.